இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அவங்க பொண்ணா இருக்கிற அனிதா தான் உனக்கு பிறந்தவ.
அனிதா ஏன் பொண்ணா? எவ்வளவு பெரிய உண்மை எனக்கு தெரியாம போயிடுச்சே. சக்தி ஏன் பொண்ணாவே இருந்தா, ஆனா இப்போ சக்தி ஏன் பொண்ணு இல்லையா? உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அமைதியா இருக்க முடியும்? என் மனசாட்சி என்ன கொல்லுது. அந்த வீட்ல ராணி மாதிரி வாழ வேண்டிய சக்தி இப்போ இந்த வீட்ல கஷ்டப்படுறா.
சக்தி, ஆமா, நேத்து நைட் எங்க போயிட்டு வந்த?
இவங்க ஏன் இத கேக்குறாங்க? ஒருவேளை நம்ம ராத்திரி வேலைக்கு போனதை பாத்திருப்பாங்களோ?
ஹேய், அதான் கேக்குறாங்கல்ல, எங்க போயிட்டு வந்த?
நான் எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கேன்.
அய்யோ, காலங்காத்தால மனசாட்சியே இல்லாம பொச்சைய போய் சொல்றா. ஹேய், எங்களுக்கு எல்லாமே தெரியும். நைட்டு நீ எங்க தங்க போன, யாரு வீட்டுக்கு போன, நடிக்காத, எல்லாமே தெரியும். உண்மையை சொல்லு.
நேத்து நைட்டு நீ வெளியில போகும்போது நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். நீ யார் வீட்டுக்கு போன, அங்க யார் கூட இருந்த, என்ன கூத்து அடிச்சிட்டு இருந்தேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். நேத்து நைட்டு நீ ஒரு வீட்டுக்குள்ள போனியே, அந்த வீட்டையும் எனக்கு தெரியும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வந்தியே, அதுவும் எனக்கு தெரியும்.
பாத்துட்டீங்களா? நான் எங்க போனா உங்களுக்கு என்ன? இப்ப என்ன வேலையை பார்க்க விடுறீங்களா?
ஹேய், அத்தை கேட்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க.
உன்னை எங்க போனன்னு தானே கேட்டாங்க.
இங்க பாருங்கம்மா, நான் யாரையும் மரியாதை குறைவா பேசல.
ஓ, உன்னை யாருமே கேள்வி கேட்க கூடாதா? நீ எங்க வீட்ல இருக்கேன்றத மறந்துடாத. உன்னால எங்க வீட்டுக்கு ஒரு அவமானம்னா யாரு பதில் சொல்றது?
டெய்லி ராத்திரி ருத்ராமா வீட்டு வேலைக்காரி எங்கேயோ எவன் வீட்டுக்கோ போயிட்டு வரான்னு சொன்னா எங்களுக்கு தானே அசிங்கம். அத முதல்ல தெரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாம என் பையன் கட்டின தாலி இன்னும் உன் கழுத்துலதான் இருக்கு. அதனால நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
இங்க பாருங்க, காலையில உங்களுக்கு பொழுது போகலன்னா வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க. தேவையில்லாம வந்து பேசாதீங்க. நீங்க தான் எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்து அனுப்ப போறீங்கல்ல, அப்புறம் என்ன? நான் உங்க வீட்ல இருக்கிற ஒரு வேலைக்காரி. நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க. நீங்க சம்பளம் கொடுக்கறதுக்கு நான் வேலை பாக்குறேன், அவ்வளவுதான். காலையில எட்டு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் தான் வேலை செய்யறதுக்கு நான் பொறுப்பு. அந்த வேலையில ஏதாவது பிரச்சனை இருந்தா, தப்பு இருந்தா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். என்னோட வேலை டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்கிட்ட வந்து நீ என்ன செய்யற, எங்க போற, எதுக்கு வரேன்னு எதையுமே கேட்க உங்களுக்கு உரிமையே கிடையாது.
இவ்ளோ திமிருன்னு பாத்தியா அனிதா?
ஹாய் மம்மி. என்னாச்சு மம்மி, ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்க?
டெண்டர் நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
என்ன மம்மி சொல்றீங்க?
ம், இது எப்படி நடந்ததுன்னு தெரியல, எங்க மிஸ் பண்ணோன்னு தெரியல. நாம இந்த டெண்டருக்காக பத்து கோடி கோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு கீழே யாருமே கோட் பண்ண முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு நாம பண்ணோம். ஆனா நைன் பாயிண்ட் எயிட் க்ரோருக்கு யாரோ அந்த டெண்டரை எடுத்திருக்காங்க. நூல் இலையில அந்த டெண்டர் மிஸ் ஆயிருக்கு. யாரோ பக்காவா பிளான் பண்ணி நம்ம கம்பெனியை காலி பண்ணணும்னு முடிவெடுத்திருக்காங்க.
இது நம்ம கம்பெனிக்கு வந்த மிகப்பெரிய லாஸ். என்ன பண்றதுன்னே தெரியல.
ஆனா இது நம்ம மூணு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். நம்ம கம்பெனியில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடிய அருணாச்சலத்துக்கே இந்த விஷயம் தெரியாது. நாம பத்து கோடி கோட் பண்ணியிருந்தோம். அவன் எப்படி கரெக்டா nine point eight crore quote பண்ணியிருந்தான்? அப்படின்னா நாம ஃபைல் பண்ணது யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. எப்படி இந்த ரகசியம் வெளியில போச்சு?
ஹலோ, ம், நான் அப்புறம் பேசுகிறேன்.
என்னாச்சு சிவா? யாரு போன்ல? என்ன விஷயம்?
அத்த, அந்த டெண்டரை எடுத்திருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம சப்தகிரி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தான். அந்த சப்தகிரி தான் எடுத்திருக்காரு.
என்ன சொல்ற சிவா?
ஆமா அத்த, அந்த சப்தகிரி பையன் சிங்கப்பூர்ல உட்காந்துக்கிட்டு அவன் மேனேஜர் மூலமா டெண்டரை கோட் பண்ணி இந்த டெண்டரை எடுத்திருக்கான் அத்த.
எனக்கு ஒண்ணுமே புரியல மம்மி. நாம கோட் பண்ண ஃபைல அப்படியே அங்க எடுத்துட்டு போய் வச்ச மாதிரி இருக்கு.
அத நான் உன்கிட்ட கேட்கணும் அனிதா. உன்னை நம்பி தானே அந்த ஃபைலை கொடுத்தேன். நீ, நான், சிவா, நம்ம மூணு பேரை தவிர இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரியாது. சிங்கப்பூர்ல உக்காந்துக்கிட்டு ஒரு மேனேஜரை வச்சு இந்த ப்ராஜெக்ட் அவன் தூக்கியிருக்கான், அந்த சப்தகிரியோட பையன். ஆனா நாம இங்க எல்லாரும் பக்கத்திலேயே இருந்தோம், அந்த டெண்டரை எடுக்க முடியல. எப்படி நடந்துச்சு சிவா சொல்லு. நாம யார்கிட்ட தோக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவன்கிட்டயே இப்ப தோத்துருக்கோம்.
நம்ம சைட்ல வேற எந்த தப்பும் இல்லை அத்த, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் ஃபைல் பண்ணோம். அதே மாதிரி பத்து கோடிங்கிறது ரொம்ப கம்மியான அமௌண்ட், அதுக்கு கீழே கோட் பண்ண முடியாது அத்த. கண்டிப்பா நம்ம ஃபைல் அவனுக்கு கிடைச்சிருக்கணும். அதனால தான் அதை விட கம்மியாக கோட் பண்ணி அவங்க அந்த டெண்டரை எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா யாரோ அதை லீக் அவுட் பண்ணியிருக்காங்க.
இன்னும் ரெண்டு நாள்ல அது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
மம்மி, நான்
நீ எதுவும் பேசாத. நம்ம மூணு பேரை தாண்டி நாலாவதா ஒருத்தன் நாம கோட் பண்ண அமௌண்ட்டை கைப்பத்திருக்கானா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. முதல்ல அது யாருன்னு கண்டுபிடிங்க.
சரிங்க அத்தை.
என்னாச்சு அனிதா? எதுக்கு உன்னையும் சிவாவையும் கூப்பிட்டு ருத்ரா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருந்தா?
இது ஒரு பெரிய விஷயம் அத்தை. அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
இதுக்கு ஒரு மாசமா இந்த வேலைக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மொத்தமா முடிஞ்சு போச்சு.
என்ன சொல்ற அனிதா?
ஒரு டெண்டர் விஷயமா மம்மி ஏற்கனவே என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்கல்ல,
ஆமா,
அது இப்ப கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு அத்தை.
அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அத்தை, கம்பெனி விஷயம், வீட்டு விஷயம், அக்கௌண்ட்ஸ் விஷயம்னு அம்மா இப்பதான் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒன்னா எனக்கு பொறுப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நடக்கிற விஷயம் எல்லாமே ஒரே சொதப்பலாவே இருக்கு. அந்த சொதப்பல்ல எங்க அவங்க எல்லா பொறுப்புலயும் இருந்தும் தூக்கி வெளியே வீசிடுவாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
என்ன அனிதா சொல்ற? உன்னை எதுக்கு தூக்கி வீச போறா? கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்ல.
ஒரு டெண்டரை கிட்டத்தட்ட இருபது வருஷமா நம்ம ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்ப அந்த டெண்டர் நம்ம கையில இருந்து மிஸ் ஆயிடுச்சு.
ஐயோ, அப்படியா?
ம்
அதனால்தான் ருத்ரா காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம ரொம்ப கோமாவே இருக்காளா?
ஆமா அத்தை, டெண்டர் கண்டிப்பா நம்ம கையில கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையில அம்மா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த ஒன்றரை கோடி ரூபாய் நஷ்டம் ஆனதும் இல்லாம இப்ப அந்த டெண்டரால கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் லாஸ் ஆக போகுது. அதனாலதான் சிவா கிட்டயும் என்கிட்டயும் ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிட்டாங்க. உங்களை நம்பி பொறுப்பு ஒப்படைச்சனே, இப்படி சொதப்பிட்டீங்களேன்னு அப்படி திட்டுறாங்க அத்தை.
அந்த சிவாக்கு என்னதான் ஆச்சு? இத்தனை நாள் கம்பெனி வேலை, ஆபீஸ் வேலைன்னு புத்தி முழுக்க அவனுக்கு வேலையில மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்ப என்னடானா அந்த சக்தியால அவன் புத்தி ஃபுல்லா மழுங்கி போச்சு. அதனால்தான் வேலையில கவனம் செலுத்தாம இப்படி சுத்திட்டு இருக்கான்.
ஆஹா, ஐயோ அத்தை, இதுல சிவா மேலயும் எந்த தப்புமே இல்ல. இது எங்களுக்கே எப்படி நடந்ததுனே தெரியல. ஆனா இப்போ டெண்டர் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அதனால கூட மம்மி கம்மியான கோவத்துல தான் இருந்தாங்க. ஆனா இந்த டெண்டர் எடுத்த ஆப்போசிட் குரூப் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மாவோட கோவம் தலைக்கு மேல ஏறிடுச்சு.
அப்படியா? அப்படின்னா அந்த டெண்டரை யார் எடுத்திருக்கா?
வேற யாரு, எல்லாம் அந்த சப்தகிரி குரூப் தான்.